பாசிட்டிவாக என்னென்ன என்னென்ன இருக்குங்கிறத லிஸ்ட் போட்டோம், என்னென்ன நெகட்டிவ்ஸ் இருக்குன்னு லிஸ்ட்டு போட்டோம். சரி, பாசிட்டிவாக மூவ் பண்ணுவோம்.
It's a miracle child. நம்ம வந்து அது இது பண்ணக்கூடாது. இன்னொன்று வந்து இது நிறைய பேருக்கு வந்து இன்னொரு வாழ்கிறதுக்கான உந்துதலை கொடுக்கும். கேன்சருக்கு அப்புறம் வாழ்க்கையே இல்லைன்னு நினைக்கிறவங்க எத்தனையோ சின்ன வயசில் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் இது வந்து ஒரு மோட்டிவேஷன் இருக்கும்.
அதே மாதிரி தான் டாக்டர்ஸ் வந்து இதில் ப்ரெக்னென்சியில் கேன்சருக்கும் cancer ட்ரீட்மெண்ட்டுக்கும் குழந்தைக்கும் சம்மந்தம் இல்லை. குழந்தை வந்து ஆரோக்கியமாக தான் இருக்குது, ஆரோக்கியமாக தான் பிறக்கும். அதை வந்து இதை நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து குழந்தைய அணுக வேண்டாம் அப்படின்னு தான் டாக்டர்ஸ் வந்து சொன்னாங்க.
Cancer பேஷண்ட்டு சர்வைவ் ஆகிட்டு ஒரு cancer வாரியராக இருக்கும் பொழுது நம்மளுக்கு இன்னொரு க்ளோஸ் ஃபாலோ அப் இருக்கணும். ஸோ because அவங்களுக்கு அந்த ஒரு கீமோதெரப்பி ட்ரக்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு ரேடியேஷன் ஏதாவது கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது ஹார்ட் பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கலாம். இல்லை மற்ற ஆர்கன்ஸ் எல்லாம் நம்ம இன்னொரு க்ளோசர் மானிட்டரிங், ஒரு நார்மல் ப்ரெக்னென்சியை விட இன்னும் கொஞ்சம் க்ளோசர் மானிட்டரிங் நம்ம கண் கண்டிப்பாக அவசியம் பண்ணுற மாதிரி இருக்கும்.
மற்றபடி பொண்ணோ பையனோ any thing is fine as அது வந்து ஹெல்த்தியாக இருக்கணும், அவ்வளோதான். என்றைக்குமே எல்லா cancer பேஷண்ட்ஸும் நினைக்கிறது தான், எனக்கு வந்து நோய் வேறு யாருக்கும் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். அது வந்து நான் சஃபர் ஆன மாதிரி என் குழந்தை சஃபர் ஆகக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். அது மட்டும்தான் நான் வந்து இன்றைக்கும் இல்லை எப்போவுமே ஃபீல் பண்ணுறது வந்து அதான்.